பொள்ளாச்சியிலேருந்து 10 நிமிஷம் ட்ராவலில் பார்த்துக்குங்க, அருமையான ஒரு பண்ணை வீடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலி தங்கிட்டு இருந்த ஒரு அருமையான வீடு, சூப்பரான தோப்பு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மொத்தம் 14 ஏக்கருங்க, 1000 அடி தார் ரோடு பேஸில் பார்க்கணுன்னு வந்திருக்குறேங்க. நீங்கள் தென்னை மரத்தில் ஒரு மரத்துலையாவது நீங்கள் காப்பு கம்மின்னு சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்குவேங்க. இந்த லேண்ட் வந்து நீங்கள் பாருங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயோட வெயிட் தாங்க முடியாம மட்டை எல்லாமே சாஞ்சு கிடக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்புல இருக்குதுங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சர்க்கரையாட்டு இருக்குங்க. மரத்தில் பாருங்க, ஒரு மரம் இல்லை, எல்லா மரத்தையும் காட்டுறேன், காப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு ஒவ்வொரு மரத்துலேயுமே வந்து இதே மாதிரி தான் காப்பு இருக்குங்க. நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாங்க. உங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா Pethappampatti வர்ற வழியில் வந்தீங்கன்னா அடிவெளிங்கிற ஏரியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா மரமுமே நாட்டு மரம், கம்ப்ளீட்டாக வந்து சொட்டு நீர் ஓட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஒரு சில ஏரியாவிலலாம் போய் தோப்பு பார்த்தீங்கன்னா தோப்பு தோப்பு மாதிரியே இருக்காதுங்க. ஏதோ தென்னை மரம் நின்றுட்டு இருக்கு, ஒரு 2 காய் தொங்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற ஒரு மரத்துலையும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க. திருமூர்த்தி மலை தண்ணியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. தண்ணி சௌகரியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்தளவுக்கு காப்பு கொடுக்க முடியுங்க. உங்களுக்கு இதில் என்ன இன்னொரு ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் 1000 அடி ரோடு பேஸ் இருக்கிறதுனால ஆளுக்கு 500 அடியை பிரித்து உங்களுக்கு ரெண்டாக வேணாலும் நம்ம பிரித்து வாங்கிக்கலாம். ஒரு 6 ஏக்கர் 7 ஏக்கர் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பூமி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி கரெக்டாக மண் வந்து வடக்கு சரிவு காடுங்க. அதே மாதிரி பூமி வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஒரு வீடு, உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸு, அதுபோக தனி கிணறு எல்லாமே வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், மரத்தில் காப்பு மட்டும் பாருங்கள், அப்படியே அந்த மரத்தோட வித்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. அருமையான மெயின்டெனன்ஸுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே பிஏபி வாய்க்காலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிஏபி வாய்க்கால். இந்த காட்டை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமி வந்து பார்த்தீங்கன்னா 8 ஏக்கருக்கு பெரிய குளம் ஒன்று வெட்டி வச்சுருக்கிறாங்க. அதனால் தண்ணிக்கு பஞ்சமே இருக்காதுங்க இந்த ஏரியாவில். பாருங்கள், தென்னை மரத்துக்கு இந்த அளவுக்கு தண்ணி விட்டு நிறுத்துறாங்கன்னா தண்ணி சௌகரியம் வந்து நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா, நான் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பூமியை நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பூமிங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து லேண்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வருங்க. லேண்டுக்கு வந்துக்கலாம். அந்த லேண்டில் ஒரு சின்ன மைனஸ் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு டவர் லைன் மட்டும் சென்டரில் கிராஸ் ஆகுங்க. அது கீழே வந்து நீங்கள் வாழை, இது மாதிரி கொய்யா, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு, இது எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். தண்ணி பாருங்க, இந்த வேசையிலும் எந்த அளவுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு எடுத்து விட்டுதுங்க, சாயந்தரம் 2 மணி வரைக்கும் ஓடிட்டு இருக்குதுங்க. இன்னும் தண்ணி கீழே போக மாட்டேங்குது. அந்தளவுக்கு நல்லா தண்ணி சௌகரியம் இருக்குது. ஏன்னா குளம் பக்கத்தில் இருக்கிறனால தண்ணிக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நீங்கள் இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ்லாம் போனால் எப்படி பசுமையாக இருக்குங்க, அந்த அளவுக்கு வந்து நல்லா காடு பூராமே எல்லாம் பச்சை பசேன்னு அருமையாக இருக்குன்னு வைங்களேன். சூப்பரான லேண்டுங்க.
தோப்புன்னு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தோப்பை வாங்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான தண்ணி சௌகரியம் இருக்கிற தோப்புங்க. மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. இந்த பூமியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பொள்ளாச்சியிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி 1.25 கோடி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ்வளோ காப்பு இவ்வளோ தண்ணி சௌகரியத்தோடு நீங்கள் பூமி கண்டிப்பாக இருந்தால் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அருமையான தோப்புங்க. உள்ளேயே வந்து தடம் பாருங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, கொலை தாங்காமல் அப்படியே வந்து பெஞ்சு விழுந்துருக்குது பாருங்க, மட்டையோடு சேர்ந்து விழுந்துருக்குங்க. அந்தளவுக்கு எல்லா மரத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான காப்புங்க. பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக தார் ரோடு ஃபேஸுங்க. உங்களுக்கு நடந்து காட்டுறேன் பாருங்க, ரோடு ஃபேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது கேட்டு, இதில் அப்படியே உள்ளே போய்க்கலாங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரோடு ஃபேஸ் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு முன்னாடியே வந்து மெயின் வாய்க்கால் இந்த பிஏபி சேனல் முள்ளையே வந்துடுது. தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு வைங்களேன். ரொம்ப ஒரு அருமையான தோப்புங்க. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க பாருங்கள். இது ஃபுல்லாமே ரோடு ஃபேஸ் தான். இல்லை நீங்கள் ரெண்டாக வேணாலும் பிரிச்சுக்கலாம். நல்ல ஒரு லேண்டு. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கிறேன், ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். டேரெக்டாக நீங்கள் காட்டுக்கே வந்துடலாங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனல் இன்னைக்கு முதல் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லேண்டு வாங்கினீங்கன்னா லேண்டு வாங்குறதுக்கு ஒரு யூஸாக இருக்குங்க. உங்களோட லேண்டு ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்மளோட யூடியூப் சேனல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக ஆட் போட்டு கொடுத்து நல்ல முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். லேண்ட் ஏதாவது தேவைப்பட்டாலும் சரி, விற்கணுன்னாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை யூஸ் பண்ணிக்கங்க. மறக்காமல் இந்த வீடியோ ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ ஒரு அருமையான தோப்பு பொள்ளாச்சி ஏரியாவில் இந்த ரேட்டு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.